வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை காண உள்ளோம். சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு தன குடும்ப வாக்கு ஸ்தானத்திலே சூரிய பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் இரண்டாம் இடத்திலே, அதாவது தனத்தை கொடுக்கின்ற இடம் பணம், வாக்கை நிறைவேற்றுகின்ற இடம் இரண்டாம் இடம், குடும்பஸ்தானம், இன்னும் பல சொல்லிக்கொண்டே போவார்கள். இந்த தனஸ்தானத்திலே ராசிக்கு அதிபதியான உங்கள், அதாவது சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் அவர் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கன்னி ராசியில் நட்பு ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இது ஒரு அற்புதமான காலகட்டங்கள். அது மட்டுமல்ல, அடுத்தபடியாக புரட்டாசி முடிந்த ஐப்பசி மாதம் மூன்றாம் இடத்தில் வெற்றி ஸ்தானத்தில் வருக போகிறார். பாவ கிரகங்கள் பொதுவாக மூணு ஆறு எட்டு பனிரெண்டில் மறைவதும், சுப கிரகங்கள் நாலு ஏழு பத்து ஒன்றில் இருப்பது இது நல்ல ஒரு யோகம் என்று கூறுவார்கள். அந்த வரிசையிலே ராசிக்கு அதிபதியானவர் இரண்டாம் இடத்திலே வாக்குஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருப்பது பணம் பல வழியில் கொட்டோ கொட்டோ என்று கொட்டப் போகிறது. ஏனென்றால் தனம் என்றாலே பணம் தான். அங்கு ராசி அதிபதியே வந்தார் என்ன, பணங்கள் பல வழியில் வரும். ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் செய்து அதில் நல்ல ஒரு வெற்றி காண முடியும். நீண்ட நாட்களாக வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சரக்குகள் தேங்கியிருந்தால் அது கடகடவென விற்று பணமாகின்ற ஒரு காலமாக அமைகிறது. நீண்ட நாட்களாக வேலை தேடியவர்களுக்கு நல்ல அரசாங்க உத்தியோகமோ அல்லது உயர் பதவியோ கிடைக்கப் போகின்ற ஒரு காலம் இது வந்துவிட்டது. கல்வியில் தடைபட்டு வந்து ஏதாவது ஒரு பெரிய படிப்புக்காக நாம் படிக்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு இது நல்ல ஒரு காலம். இது வந்து பொற்காலம் என்று கூறுவார்கள். மேலும் உங்கள் ராசிக்கு பதினோராம் இட லாபஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருப்பதும், சூரிய பகவானுக்கு பத்தாம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்திருப்பது நல்ல ஒரு கேந்திர யோகம் என்று கூறுவார்கள். நல்ல ஒரு முன்னேற்றம், வாழ்க்கையில் வெற்றி நடை போடுகின்ற ஒரு காலமும் இது வருகிறது. இது என்ன சொல்வார்கள் என்றால், குடும்பஸ்தானம் என்பது மட்டுமல்ல, வீடு, தன குடும்ப வாக்கு. என்ன, திருமணம் ஆகாதவர்கள் விரைவிலே திருமணம் கைகூடி வரும். வீடு கட்டி அழகிய வீடு, அதாவது நல்ல ஒரு பழைய வீடு இருந்தால் அதை புதுப்பிப்பதும், அல்லது புதிதாக வீடு கட்ட வேண்டும் என்று பிளாட் இருக்கு சார், நாங்கள் வாங்கி வைத்திருக்கிறோம், வீடு கட்ட வேண்டும் எண்ணியவர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலமாக அமையப்போகிறது. நீங்கள் திட்டத்தை தீட்டினால் அது வெற்றி பெறுகின்ற ஒரு காலமாக வருகிறது. அரசியலில் சற்று தோல்வி ஏற்பட்டிருந்தவர்களுக்கு இப்போது சூடு பிடிக்கின்ற ஒரு காலம் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் உங்கள் சொல்லை செயலாக்கி அதில் வெற்றி காணுகின்ற ஒரு காலமாக வந்துவிட்டது. ஏனென்றால் ராசிக்கு அதிபதியானவர் இரண்டாம் இடத்தில் வந்து அமர்ந்தது அந்த சொல்லை நிறைவேற்றுகின்ற சேவகர்கள் அதிக பேர் வந்து சேருவார்கள் என்று அரசியல்வாதிக்கு அதிகமான வெகுஜன தொடர்பு உண்டு. அந்த வரிசையில் அவர்களெல்லாம் உங்கள் பேச்சை காது கொடுத்து கேட்டு நீங்கள் சொல்வதை செயலாக்குகின்ற ஒரு காலகட்டம் வந்துவிட்டது. மேலும் அரசியல் உயர் பதவி உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பதவியும் அல்லது பதவி உயர்வும் கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் திட்டம் போட்டினீர்கள், என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன வாங்க வேண்டும், என்னென்ன செயல்படுத்த வேண்டும் என்று தீட்டினீர்கள் இல்லையா? அது ஏதோ ஒரு காரணத்தால் தள்ளியோ அல்லது தடைப்பட்டது. இப்போது உங்களுக்கு அது கனிந்து வருகின்ற ஒரு காலமாக வந்துவிட்டது. மேலும் பதினோராம் இட லாபஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருப்பதனால் வழக்குகள் வெற்றி தரும், தொழில் நல்ல லாபம் தரும். வெளிநாட்டில் சென்று பல வகையில் உத்தியோகமோ அல்லது கல்விக்காகவோ அல்லது ஒற்றார் பார்ப்பதற்காக சென்று வருகின்ற ஒரு காலம் இது என்று கூறுவார்கள். மேலும் பதினோராம் லாபஸ்தானத்தில் உள்ளதினால் எதை தொட்டாலும் லாபம் வர வேண்டும். பொதுவாக பணம் காய்க்கின்ற ஒரு மரம் என்று கூறுவார்கள். அதுபோல் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். இது ஒரு நல்ல ஒரு காலம். மேலும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றிகளை சேருகின்ற காலமாக இது வந்து அமைகிறது. நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு விளையாட்டுத் துறையிலோ அல்லது ஒரு அரசியலிலோ அல்லது ஒரு கலையிலோ அல்லது வாகனத்துறையிலோ அல்லது ஐடி துறையிலோ இல்லை அலுவலகத்திலோ ஏதாவது ஒன்றில் நீங்கள் ஒரு பிளான் பண்ணி இதை ஜெயித்தே காட்ட வேண்டும் நினைத்தவர்களுக்கு இப்போது அது கனிந்து உங்கள் கையில் வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல் ஆகின்ற ஒரு காலமாக வந்துவிட்டது. பொதுவாக வீரதீர செயல்களை கொண்டு நீங்கள் சரித்திரம் அல்லது சாதனை படைக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். அதற்கு இது ஏற்ற காலமாக உங்களுக்கு பக்கத்துணையாக சுபகிரகமும் உங்கள் ராசிக்கு அதிபதி உங்களுக்கு உதவி பண்ணுகின்றார். மேலும் பத்து அடுக்கு அல்லது எட்டு அடுக்கு ஐந்து அடுக்கு இதுபோல் மாடி வீடு கட்ட வேண்டும் என்று ஒரு திட்டம் தீட்டியிருப்பீர்கள். அந்த திட்டம் இப்போது கனிந்து வருகின்ற காலம். வீடு கட்டி அழகாக அதில் குடியேற வைப்பதும், புதிய வாகனம் வாங்கி அதில் பவனி வருவதும் இப்படி இருக்கும். மேலும் ஒரு சிலருக்கு உடல் ஏதாவது ஒரு ஆரோக்கியமோ அல்லது உங்கள் துணைவியாருக்கு அல்லது உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டிருந்தால் அது அத்தனையும் நீங்கி கதிரவனை கண்ட பனி போல் நீங்கி நல்ல ஒரு ஆரோக்கியமான தெம்பு தருகின்ற ஒரு காலமாகவும் இது அமைகின்ற ஒரு காலமாக அமைகிறது. மேலும் பொன் பொருள் ஆபரணங்கள் சேர்க்கின்ற ஒரு காலமாகவும் இது அமைகிறது. பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். ஏதோ ஒரு காரணத்தால் கருத்து வேறுபாடு உங்கள் நண்பர்களோ அல்லது உறவினர்களோ அல்லது உங்கள் குடும்பத்திலோ கருத்து வேறுபாடால் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு காலமாக அமைகிறது. பொதுவாக பதினோராம் இடத்திலே லாபஸ்தானத்திலே குரு வந்தால் குலதெய்வ வழிபாடும் ஏதாவது விட்டு போயிருந்தால் அதை செய்வதற்கான ஒரு காலமும், குலதெய்வத்தால் உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்பட்டதுங்க எங்களால் போக முடியல, இது ஒரு நல்ல ஒரு காலம். அது மட்டுமல்ல, காசி, கயா, ராமேஸ்வரம் இது போல் போய் வந்தால் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஆதாயமும் கிடைக்கின்ற ஒரு காலமாகவும் இந்த காலம் அமையப் போகிறது. மேலும் உங்களுக்கு நீண்ட நாட்களாக கனவு கண்டீர்கள், அந்த கனவுகள் பலிக்கின்ற காலமும் விரைவில் வந்துவிட்டது. தங்க நகை வாங்குகின்ற காலமும் பொன் பொருட்கள் வாங்குகின்ற காலமும் உங்கள் பிள்ளைகள், அதாவது முதிர்ந்த வயசு அறுபது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு உள்ளவங்களுக்கு உங்கள் புத்திரர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று தீட்டிருந்தால் அது இப்போது நடைபெற்ற ஒரு காலமாகவும் அமைகிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் என்னென்ன கேட்டு என்னென்ன நினைத்தீர்களோ அதே சமயம் ஒரு ஊருக்காக ஒரு பிரச்சனையை முன்னின்று அவர்களுக்காக வாதாடி அவர்களுக்காக வெற்றி பெற வேண்டும். பிரதிபலம் காணாத சிம்மராசி நேயர்களே, அடுத்தவர்களாக வந்து நீங்கள் நின்று ஊருக்கு ஒரு பிரச்சனையோ அல்லது அடுத்த ஒரு பிரச்சனை முன்னின்று தீர்த்து வைத்து பிரதிபலன் எதிர்பார்க்காமல் செய்கின்ற சிம்மராசிக்காரர்களே, உங்கள் சொல்லு செயலாகும். பொதுவாக சிம்மராசிக்காரர்கள் போவதை விட அவர்கள் சொல்லுக்கு நிறைய மதிப்பு உண்டு என்று கூறுவார்கள். அதே போல் நீங்கள் ஒரு அலுவலகத்தில் இருந்தாலும் அந்த அலுவலகத்திலே நீங்கள் வந்து ஒரு லீடராக இருப்ப, என்னென்ன ஒரு தொழிற்சங்கமோ ஏதோ வந்து அந்த சங்கத்துக்கு தலைவராகவோ அல்லது பதவியில் ஒரு உங்களுக்கு வந்து சேருகின்ற ஒரு காலம் வந்து விட்டது. மேலும் அரசியல் உங்களுக்கு ஒரு பதவி கட்சியமாக வந்து சேருகின்ற ஒரு காலமும் வந்து விட்டது. அரசாங்க உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல ஒரு பதவி வந்து சேருகின்ற ஒரு காலமும் வந்து விட்டது. எண்ணி எண்ணி நீங்கள் என்னென்ன எதிர்பார்த்தீங்களோ அது ஒவ்வொன்றாக வெற்றி மேல் வெற்றி வந்து உங்கள் பையை நிரப்புவது, பணம் அதிகமாக உங்களை பதவியில் அமரப்போவது உயர் பதவிகள். ஏனென்றால் லாபஸ்தானம் பதினொன்றில் குரு பகவான் அமர்ந்திருந்தால் வழக்கை வெற்றி பெற, அதை எதிரியை தோற்கடித்து நீங்கள் ஜெயிக்கின்ற காலம் வந்துவிட்டது சிம்மராசிக்கு. சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும், எதிரிகள் அழிவார்கள். நீங்கள் வீர நடை போட்டு ஒரு கம்பீரத்தோடு சென்று ஒரு சிம்மாசனத்தில் அமர்கின்ற ஒரு காலம் வந்துவிட்டது. சிம்ம ராசிக்கு சூப்பரோ சூப்பர். இந்த காலகட்டத்திலே என்னென்ன நீங்கள் நினைத்தீர்களோ அத்தனை ஒவ்வொன்றாக திருமண தடையா நடைபெறும். புத்திர சந்தன பங்கிலே அது நடைபெறும். குலதெய்வ வழிபடுவதா அதற்கு சென்று நின்றால் தடைன்னா அதுக்கு சென்று வரப்போகின்றார்கள். வாகனம் வாங்க வேண்டும் எண்ணுகிறவர்கள் வாகனம் வாங்குவார்கள். புத்த வீடு கட்ட வேண்டும் எண்ணுகிறீர்கள் அதை கட்டி முடிப்பீர்கள். அரசியல் ஒரு பதவியில் அமர வேண்டும் என்றால் அந்த பதவி உங்களை தேடி வரப்போகிறது. மொத்தத்திலே சிம்ம ராசி ராஜா ராஜா தான். நவகிரகத்திலே சூரியன் தான் ராஜா. சிங்கம் காட்டில் இருந்தாலும் ராஜா தான். அதே போல் நீங்கள் எங்கிருந்தாலும் பொதுவாக சிம்ம ராசி கூறுவார்கள், ஊர்கோடியிலே அவர் இருந்தாலும் தெருமுனையிலே சொன்னால் அவர் பேரை சொன்னால் ஆம் அவரா என்று கூறுகின்ற அளவுக்கு பிரகாசத்தை கொடுக்கின்ற சூரியன் அதிபதி ராசி அதிபதியாக கொண்ட நீங்கள் வெற்றி மேல் வெற்றி காணுகின்ற காலம் வந்துவிட்டது. சிம்ம ராசிக்கு வீர நடை போட்டு வெற்றி வாகை சூடுகின்ற காலம் வந்து விட்டது. யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.